நம்ம வந்து நேற்று வீடியோ போட்டிருப்போம், அதனுடைய கண்டினியூட்டி தான். நேற்று நம்ம சில் லெவல் வரைக்கும் நம்ம வந்து பார்த்துருப்போம் ஏஎஸ் பிளாக்கில். இன்றைக்கி வந்து இன்றைக்கி அது மூணு அடி ஹைட்டில் வந்து நம்ம வந்து ஒரு காங்கிரீட் போட இல்லைங்களா, சில் காங்கிரீட்டு. ஸோ நம்ம நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா பிரிக் ஒர்க்கில் வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடி ரெண்டு அடி நமக்கு விண்டோட பாட்டம் லெவல் வரும். ஸோ இது நமக்கு என்டையராக வந்து எல்லாமே மூணு அடி ஹைட் வச்சுருக்கிறோம். ஸோ மூணு அடி ஹைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதுமாதிரி சில் காங்கிரீட் போடும்போது கம்பி கட்டி இடையில நம்ம எப்படி நம்ம போடுமோ அதேமாரி வந்து இடையில ஒரு ஆடு கொடுத்து பைண்டிங் நல்லா பண்ணி காலத்தோடு வந்து நல்லா இன்சர்ட் பண்ணியிருப்போம். காலத்தை கொஞ்சம் ட்ரில் பண்ணிவிட்டு ஸோ அதில் நம்ம ஹோல்ஸ் மாதிரி போட்டுட்டு அதில் நம்ம மறுபடியும் என்ன ஒன்று ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்குள்ளே தள்ளி நம்ம வந்து கம்பி வச்சு நம்ம வச்சு போட்டிருப்போம். ஸோ இது வந்து ஷில் மேட்டு காங்கிரீட்டுன்னு சொல்லுவோம். இந்த காங்கிரீட்டு பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு four inch three inch four inch நம்ம வந்து மட்டக்கோல் வச்சு நம்ம வந்து நம்ம வச்சு போடுவோம். ஆனால் நம்ம இந்த காங்கிரீட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு four inch five inch thickness தான் வந்து நம்ம வந்து காங்கிரீட் போடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம sill level, lintel level, roof level மூணாக பிரிக்கும் போது அந்த சில் லெவல் வரைக்கும் ஒரு மார்க் பண்ணியிருந்திருப்போம். லிண்டல் லெவல் வர வரைக்கும் நம்ம மார்க் பண்ணுவோம். ஸோ அந்தமாதிரி அந்த கல்லோட சைஸ் வச்சு தான் நம்ம வந்து எவ்வளோ ஹைட்டில் நமக்கு வரும். ஸோ முழு கல்லாக வருதா இல்லை பாதியை கட் பண்ணுற மாதிரி வருதா. இந்த கல்லை வந்து நம்ம நார்மலாகவே வந்து கட் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஒரு மிஷினில் வச்சு நம்ம கட் பண்ண முடியாது. இது வந்து கையில் வச்சு நம்ம வந்து கட் பண்ண முடியாது. ஸோ அந்தமாரி ஒரு சந்தர்ப்பத்தினால வந்து என்ன பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து அந்த கல்லோட மெஷர்மெண்ட் வச்சு தான் நம்ம லிண்டல் லெவல் வந்து எயிட் ஃபீட்னா அந்த எயிட் ஃபீட்டுக்கு, செவன் ஃபீட்னா செவன் ஃபீட்டுக்கு அந்தமாரி நம்ம மார்க் பண்ண முடியும். ஸோ அந்தமாரி நம்ம நுணுக்கமாக தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நம்ம வந்து சில் லெவல் வந்து எத்தனை இன்ச்சு நம்ம காங்கிரீட் போடலாம், அப்போ அந்த ஹைட்டுக்கு அப்புறம் நம்ம எத்தனை பிளாக் வரும், அப்போ நம்ம லிண்டல் ஹைட்டில் வந்து நம்ம வந்து அங்கே ஒரு ஆறு இன்ச்சு காங்கிரீட் போடுவோம், அதுக்கு மேலே ரூஃப் லெவலில் எத்தனை பிளாக் வரும். ஸோ அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் வந்து நம்ம அந்த ஏஎஸ் பிளாக் கட்ட முடியும். அந்த ஏஎஸ் பிளாக் கட்டும்போது ஒவ்வொன்றுக்குமே நம்ம வந்து நம்ம டொயின் கட்டி நம்ம லைன் பார்த்துட்டு கட்டும்போது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட் லைனாக கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷில் காங்கிரீட் போட்டாச்சு. சரி, ஷில் காங்கிரீட் போட்டு அடுத்த நாள் வந்து நம்ம பிரிக்கும் போது இந்தமாரி நமக்கு வந்து ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ இந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் இன்ச்சு பக்கமாக நம்ம வந்து நம்ம காங்கிரீட் போட்டிருக்கோம். ஸோ இந்த ஃபோர் இன்ச் நம்ம காங்கிரீட் போட்ட அடுத்த நாள் நம்ம என்ன பண்ணோம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மறுபடியும் நம்ம என்ன பண்ணோம், இதுக்கு மேலே நம்ம லிண்டல் லெவல் வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு ஸோ அந்த காங்கிரீட் லெவல் போக மீதி எவ்வளோ இருக்குது, ஸோ அந்த ஹைட்டுக்கு நம்ம எவ்வளோ பிளாக் வரும் அப்படிங்கிறது அதை மெஷர் பண்ணி தான் நம்ம வந்து பிளாக் பண்ணணும். ஸோ அப்படியே நம்ம பிளாக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி நமக்கு வந்து லைன் வந்து ஒவ்வொரு வரைக்குமே நம்ம லைன் டொயின் பிடிச்சி நம்ம பார்க்கும்போது லைன் வந்து நமக்கு ஒரே லைனாக கிடைக்கும். ஸோ விண்டோ ஓப்பனிங் நமக்கு எவ்வளோங்கிறது நமக்கு மெயினாக தெரிஞ்சிருக்கணும், டோர் ஓப்பனிங்கிறது நமக்கு மெயினாக எவ்வளோ தெரிஞ்சுக்கணும். ஸோ அதெல்லாம் போக நம்ம வந்து இந்த பிளாக் வந்து கட்டணும். அது போக வந்து பார்த்திங்கன்னா இது சில்வர்னு சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா. ஸோ அந்தமாரி இடையில ஒரு பார்ட்டிஷன் வரும்போது இந்தமாரி நமக்கு வந்து பிணைப்புக்காக நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்திருப்போம். ஓகேங்களா. ஸோ பட் வந்து விண்டோ ஓப்பனிங்காக நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ ஒவ்வொரு பிளாக் கட்டும்போது நம்ம தூக்கு பார்த்து கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஷெல் மேட் போட்டாச்சு. ஸோ மேலே கல் வரி வைக்கும்போது முதல் வரி வைக்கும்போது அது நம்ம கீழே இருக்க நம்ம பிளாக்குக்காக நம்ம வந்து நூல் மூளை தூக்கொண்டு பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கல் வந்து ஆஷ் பண்ணணும். ஸோ இது வந்து நம்ம சொன்ன மாதிரி இது வந்து நார்மலாக கட் பண்ண முடியாது. மிஷின் வந்து நமக்கு எவ்வளோ கேப் இருக்கோ அந்த கேப்பை வந்து நம்ம டேப்பில் வந்து மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிஷினில் தான் இந்த மாதிரி வந்து கட்டிங் மிஷின் தான் நம்ம கட் பண்ணி வைக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிச்சன் டேபிள் டாப் வந்து எப்போயுமே நம்ம வந்து அந்த சில் லெவல் வரும்போதே நமக்கு முன்னாடி ஹைட்டு டுவெண்ட்டி ஒன் இன்ச்சஸ் நம்ம நம்ம டேபிள் டாப் போகிறோன்னா அது நம்ம லெவலுக்கே இருக்கும், அதை கட் பண்ணிடுவோம். ஸோ அப்படி கட்டும் கட் பண்ணும்போது இந்த மாதிரி நமக்கு எங்கே நமக்கு தேவையோ அந்த லெவல், இப்போ ஹரிசாண்டல் வெர்டிக்கல் எப்படிலாம் நம்ம வந்து மிஷின் கட் பண்ணலாம். ஸோ அதுக்கு தகுந்த போல் அந்த மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த போல் தான் நம்ம வந்து கட் பண்ண முடியும். வெரி இம்பார்ட்டன்ஸ் இந்த இதை பொறுத்த வரைக்கும் வெரி இம்பார்ட்டன்ஸ் மெஷர்மெண்ட்டு. அந்த மெஷர்மெண்ட் வச்சு தான் நம்ம வந்து எவ்வளோ இன்ச்சஸ் நம்ம கல் கட் பண்ணணும், எவ்வளோ டெப்த்து நம்ம கட் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து அனலைஸ் பண்ணி தான் நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம நுணுக்கமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. அவங்க எப்படி பாருங்கள், ஒரு கல்லை கட் பண்ணி எப்படி அவங்க வந்து உடைக்கிறாங்க. உடைக்கும் போது கூட அந்த ஃபினிஷிங் வந்து பாருங்கள், அந்த ஃபினிஷிங் வந்து சர்ஃபேஸ் அவர் பாருங்கள், அதே வந்து பஃபிங் பண்ணுற மாதிரி தாங்க இந்த மாதிரி. ஸோ இது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட்டில் வந்து ஒரு பார்ட்டிஷன் வருது. நம்ம பிசிசி போடாமல் இதுக்கப்புறம் ஒரு காங்கிரீட் போட்டுட்டு அதில் தான் ஒரு நாலஞ்சு வால் வரும். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி பாத்ரூம் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம பண்ணுறது வந்து நல்லது. ஸோ ஃபினிஷிங் பாருங்கள், அவ்வளோ வந்து ஒரு நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ ஃபினிஷிங் வந்து நம்ம வந்து ஒரு சில்மேட் காங்கிரீட் போடுறது வந்து அவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கு டெக்னிக்கல் பர்சனாக நம்ம வச்சு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ண முடியும். இது நான் நார்மலாக வந்து ஒர்க் பண்ண முடியாது. டெக்னிக்கல் இது நம்ம ஆல்ரெடி ஒர்க் பண்ண லேபர்ஸ் இருந்தால் மட்டும் தான் நம்ம வந்து இது ஒர்க் பண்ண முடியும். ஸோ நம்ம நார்மலாக செங்கல் அந்த மாதிரிலாம் பிளேயர்ஸ் வச்சு கட்டும் போது இந்த மாதிரிலாம் கட்ட முடியாது. இதுக்கு கரெக்டாக நம்ம தூக்கு பார்க்கணும், டொயின் பிடிக்கணும், அதை மாதிரி அதுக்கு எவ்வளோ பேஸ்ட் அப்ளை பண்ணுங்கிறது, கலவை கணத்தையும் ரொம்ப ஏற்றிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து இதை நம்ம வந்து மெயினாக நுணுக்கமாக வந்து நம்ம இந்த ஏஎஸ் பிளாக்கில் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ இதை நம்மளுடைய ஃப்ரண்ட்டு வியூ, நம்மளுடைய பில்டிங்கோட ஃப்ரண்ட்டு வியூ. ஸோ நமக்கு இன்னொரு அடுத்த ஒரு ஃப்ளோர் போகுது. ஸோ இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம லிண்டல் லெவல் வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏசி பிளாக் வந்து கட்டி முடிச்சாச்சு. ஸோ
திங்கள் செவ்வாய் நினைக்கிறேன்.
இதில் நம்ம என்ன கவனிக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா, எப்படி நம்ம வந்து கல் கட் பண்ணுறோம், எப்படி வந்து கல் வந்து லைன் வரிசைப்படுத்துகிறோம், அது எப்படி பேக் பண்ணுறோம், பேட்ச் ஒர்க் எப்படி பண்ணுறோம், ஹோல்ஸ் எப்படி பேக் பண்ணுறோம், விண்டோ டோர் ஓப்பனிங் எப்படி கொடுக்குறோம், ஸோ சில்மேட்டுக்கு எப்படி கம்பி வச்சு காங்கிரீட் போடுறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. ஸோ இந்த மாதிரி நம்ம பலகை அடித்து தான் நம்ம வந்து காங்கிரீட் போடுவோம் இல்லைங்களா. ஸோ அந்த பலகை அடித்து எப்படி நம்ம சில்மேட் காங்கிரீட் போடுறாங்கிறது நம்ம இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வந்து நான் என்ன சொல்லுறேன்னா, எந்த ஒரு வீடியோ வந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழுமையாக நம்ம அந்த வீடியோவை பார்க்கும்போது தான் நமக்கு வந்து அது ஒரு இம்பார்ட்டன்ஸ் நமக்கு வந்து தெரியும். நம்ம அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம போயிட்டே இருந்தோம்னு பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்ல ஒரு விஷயங்கள் வந்து புரியாமல் போயிடும். அப்போ அந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் நடக்கும். மிஸ்டேக் வராமல் இருக்கிறதா தான் நம்ம அந்த மாரி நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவிலும் தெளிவாக வந்து சொல்கிறோம். இப்போ அப் டு நம்ம Roof வரைக்குமே வந்து நம்ம பார்த்திங்கன்னா பிளாக் வந்து பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி கேப் இருக்கிறது வந்து எலக்ட்ரிக்கல் பைப் லைன் அந்த இடத்துல வருது. இதனுடைய அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒன்று போடுறேன் நான். ஸோ ஏன் பிளான் பண்ணி பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா என்ன ப்ராப்ளம் வருங்கிறது நான் உங்களுக்கு நான் அது தனியாக ஒரு வீடியோவே போடுறேன் நான். ஸோ இந்த Acc block நம்மளுடைய பில்டிங் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்டில் கொடுங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போடும்போது சைட் வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போதும் சைட் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அது நல்லது. அதை அடுத்து நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணுவோம், கலவை விழும். அந்த கலவை திரும்ப நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே வந்து நம்ம வந்து க்ளீனாக வச்சுக்கிறது வந்து நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப் டு Roof வரைக்குமே நம்ம வந்து Acc block வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வந்து என்னுடைய thanks. ஏன்னா உங்களுடைய சப்போர்ட்டில் தான் நான் அடுத்தடுத்து நான் புதுசு புதுசாக வந்து நான் வீடியோ வந்து அப்லோடு பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எந்த மாதிரி நம்ம வந்து வீடு கட்டலாம், என்ன அது எல்லாத்துக்குமே ஒரு கனவோடு தான் இருப்பாங்க. அந்த கனவை நனவாக்குறதுக்கு நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் வந்து இந்த மாதிரி வீடியோ மூலிமா நம்ம வந்து எல்லாத்துக்குமே சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அது மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு என் மூலிமா உங்களுக்கு ஏதாச்சும் சப்போர்ட் வேணாலும் நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஆல்.